எல்லாம் படியளக்கும் பரம்பொருள் ஐயா வைகுண்டரின் திவ்ய திருப்பாதங்களை சிந்தையில் சுமந்து அன்புக்குடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலம் எதை நம்பி வாழ்கிறது என்றால் அது அன்றும் இன்றும் என்றும் என முக்காலத்திலும் ஏர் பிடித்து உழவு செய்து அதில் விளையும் உணவு வகைகளை வைத்தே வாழ்கிறது என்பதே முழுமையானது, முழுமையான உண்மை. அதனை முன்மொழிந்தே வாழ்வது என்பதும் அதற்கென இருக்கும் மண்ணை வணங்கியும் அதற்கு ஆதாரமாக இருக்கும் கதிரவனுக்கு நன்றி தெரிவிப்பதும் மனிதர்களுடன் சேர்ந்து உழைக்கும் கால்நடைகளுக்கும் சிறப்பு செய்ய எனவும் பல நாட்கள் விழாக்களை நம் முன்னோர்கள் அமைத்து தந்துள்ளார்கள். எப்படின்னு கேட்டால், புத்தரிசியில் பொங்கல் வைத்து பொங்கல் எனவும் மாட்டுப் பொங்கல் எனவும் கொண்டாடி வருவது நம் முன்னோர்களின் வழக்கம். இதை உருவாக்கிய நம் முன்னோர்கள் அனைவருக்கும் நாம் நன்றி சொல்வோம். நிலம் இன்றி நாடில்லை, நாடின்றி நிலை இல்லை, நிலையின்றி வளமில்லை, வளமின்றி இந்த அகிலத்தில் யாருக்கும் வாழ்வும் இல்லை. மேலும் நம் முன்னோர்கள் நீர் உயர வரப்புயரும், வரப்புயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், இப்படியெல்லாம் மிகவும் சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். பொதுவாக ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடியில் ஆரம்பித்த விவசாயம் மார்கழியில் அறுவடை செய்து அந்த அறுவடை செய்வது வரை அதற்காகவே இந்த உழவர்கள் வேலை செய்வார்கள். இந்த அறுவடை செய்து தானியங்கள் வீட்டிற்கு வந்த பிறகுதான் வீட்டில் நல்ல காரியங்கள் தொடங் நல்ல காரியங்களை தொடங்குவார்கள். அதனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். மேலும் மக்களின் இன்பக் கனவுகளையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு ஈடு இணையற்ற ஆரம்பமாய் இருப்பது இந்த தைத்திருநாளே ஆகும். ஆகையால் அன்பு குடிகொண்ட அன்பு குடிமக்கள் அனைவரும் இந்த தைத்திருநாள் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுவோம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.